ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிள்ளைகளை கொண்டு கூட கர்த்தர் பேசுவார். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஆமென். பிள்ளைகள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும். லண்டன்ல பல வருஷத்துக்கு முந்தைய நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். ஒரு சண்டே கிளாஸ் ஆனிவர்சரி நடந்தது. அதற்காக பரிசு கொடுத்து கொண்டிருந்தார்கள். பரிசு கொடுத்து கொடுக்கிற நேரத்தில் அந்த பெற்றோர் ஒருவர் உள்ள வந்தார். தகப்பன் குடித்துட்டு உள்ள வந்து கெட்ட வார்த்தையில பேசினார். அந்த மேடையில பரிசு வாங்க போனான். எதுக்காக தெரியுமா? ஒழுக்கத்திற்காக. கரெக்டாக எல்லா கிளாஸும் சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணதுக்காக நல்ல பரிசு கொடுத்தாங்க. சூப்பர் பைபிள். அவன் திரும்பி பார்க்கும்போது தன் தகப்பன் அப்படி வெக்கப்பட்டு கொண்டான். தகப்பனோடு வீட்டுக்கு திரும்பினான். பல நாட்கள் கழித்து ஒரு நாள் அந்த சண்டே கிளாஸ் ஹெட்மாஸ்டரை பார்க்கறதற்கு, அதிகாரியை பார்ப்பதற்கு அந்த பையனோட தகப்பன் வந்து சொன்னான், என் பிள்ளை வாங்கிட்டு வந்த வேதம் வீட்டில் இருந்தது, ஒரு நாள் வாசித்தேன், என் வாழ்க்கை மாறியது. அழுதேன், இயேசுவிடத்தில் அறிக்கையிட்டேன், கர்த்தருடைய வசனம் என் வாழ்க்கை மாறிற்று. பிள்ளைகளை கரெக்டாக சண்டே கிளாஸ் அனுப்புங்க. பிள்ளைகளை வேத வசனம் சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகள் வசனத்தின் மூலம் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஆமென். சிறு வயது முதல் தீமோத்தேயுக்கு அவங்க பாட்டி, ஆமென், அவங்க அம்மா போதிச்சாங்கன்னு சொல்லி தீமோத்தேயுல வாசிக்கிறோம். 119ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான் எழுதியிருக்கிறது. பார்த்தீங்களா? வேதத்தை வாசிக்கும் போது அதனுடைய நடக்கும்போது வாழ்க்கை மாறுகிறது. அந்த சின்ன பையன் ஒழுக்கமாக இருந்தான், ஒழுங்கா சண்டே கிளாஸ் வந்தான். வசனம் அவனுக்கு பரிசாய் கிடைத்தது. வீட்டுக்கு கொண்டு போன வசனத்தினால் அவன் தகப்பன் வாழ்க்கை மாறிடுச்சு. எத்தனை உண்மை! ஹல்லேலூயா. வசனத்தினால் வருகிற நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சோர்ந்து போயிருப்பீங்க, வசனத்தின் மூலம் கர்த்தர் பேசுவார். சில நேரம் கோபமா இருப்பீங்க, வசனத்தின் மூலம் உங்கள் சுவாபங்கள் மாறும். ஹல்லேலூயா. சில கேள்விக்குறியோடு இருப்பீங்க, வசனத்தின் மூலம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஆமென். வசனத்தை நல்லா வாசிங்க, தியானிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, வேத வசனத்தை வாசித்து அதை அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதன் மூலம் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபைதார். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.